ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வீட்டில் தவளை தொல்லை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தவளை வந்து எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிற ரீசனையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
தவளை, தேரை, பாம்பு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தவளை மற்றும் தேரை நம்ம வீட்டு பக்கம் அதிகமாக வருது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் சாக்கடை தண்ணீர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய செடிகள் வச்சுருந்தாலும் தவளையும் தேரையும் நம்ம வீட்டு பக்கம் அதிகமாக வரும். இந்த தவளை மற்றும் தேரை நம்ம வீட்டுக்குள்ளே அதிகமாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு தேவையில்லாத நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தவளை நம்ம வீட்டு பக்கம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டு பக்கம் பாம்பும் அதிகமாக வருங்க. இந்த மாதிரி தவளையும் தேரையும் நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் தவளையும் தேரையும் எப்படி வந்து ஓட ஓட விரட்டுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பக்கமும் வரவே செய்யாதுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாமே எஃபெக்டிவான டிப்ஸ் தான். தவளை மற்றும் தேரை நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடைப்பிடிக்க வேண்டியவை என்னென்னா, நம்ம வீட்டை சுற்றி வந்து சாக்கடை நீரோ அல்லது தண்ணி வந்து தேங்கி இல்லாமல் அதை அகற்றுவது நல்லதுங்க. சாக்கடை தண்ணீரை வந்து அகற்ற முடியலை அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தீர்வு என்னென்னா, அந்த சாக்கடை தண்ணீர் அல்லது தண்ணி வந்து நிறைய தேங்கியிருக்கு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து தவளையோட முட்டை குஞ்சுகள் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து லைட்டாக மண்ணெண்ணெய் எடுத்து தெளித்து விடலாம். அல்லது நீங்கள் வந்து சோப்பு இருக்குது பாருங்கள், துணி துவைக்கிற சோப்பை வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி எடுத்து அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். அல்லது வந்து துணி துவைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற பவுடர் இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து மேலே வந்து தெளித்து விடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால தவளை தொல்லை இல்லாமல் இருக்குங்க. அடுத்த டிப் என்னென்னா, 10 மிளகு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கையளவுக்கு புதினா இலை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு கப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு உங்கள் வீட்டில் தவளை வந்து எங்கெல்லாம் தொல்லையாக இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வாசல் முன்னாடி அல்லது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பாத்ரூமில் தவளை தொல்லை இருக்குது அப்படின்னா அதுலேயும் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். தேரை இருக்குன்னா அதுலேயுமே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால இதோட வாடைக்கு தவளையும் தேரையும் உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தவளை வருவதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா அதுக்கு தேவையான உணவு. உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொசு, சின்ன சின்ன பூச்சிகள். இந்த பூச்சிகளை கவரக்கூடிய லைட் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் வெளிப்புறம் அதிகமான நேரம் வந்து லைட்டு வந்து போடாதபடிக்கு தேவையான நேரம் மட்டும் நீங்கள் வந்து லைட் யூஸ் பண்ணும்போது தவளை வராமல் பார்த்துக்கலாம். நம்ம வீட்டோட வெளிப்புறத்தில் இருக்கிற லைட்டை நம்ம அதிக நேரம் போட்டு வைக்கும்போது அது அட்ராக்ட் ஆகி சின்ன சின்ன பூச்சிகள் கொசுக்கள்லாம் வருங்க.
ஸோ அதை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டு பக்கம் தவளை வரும், அதை தொடர்ந்து பாம்பும் வருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு தேவையான நேரம் மட்டும் நம்ம வீட்டோட வெளிப்புறத்தில் இருக்கிற லைட்டை வந்து போட்டுக்கிறது நல்லது. அடுத்ததாக ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னென்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அரிப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்குங்க. தவளைக்கு பயங்கரமாக ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆகும். இதனால பார்த்தீங்கன்னா தவளை வந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. உங்கள் வீட்டு பக்கம் எங்கேயாவது தவளை தொல்லை இருக்குன்னா அங்கெல்லாம் கல்லுப்பை எடுத்துகிட்டு போய் தூவி விடுங்க. கண்டிப்பாக தவளை எல்லாமே தலை தெறிக்க ஓடிருங்க, உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாது. எங்கெல்லாம் தவளை தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தூவி விடலாம். சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் தவளை தொல்லை வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப சில பேர் வீட்டில் அந்த டாய்லெட் பவுல் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளெல்லாம் தவளை இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கப்ப அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு கையளவுக்கு கல்லுப்பு எடுத்து நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா தவளை வந்து அந்த டாய்லெட் பவுலுக்குள்ளேயும் வராமல் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்து அதை வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் தவளை தொல்லை எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தெளித்து விடலாம். இந்த மாதிரி செய்கிறப்பவும் தவளை தொல்லை இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு 5 கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கப் அளவு தண்ணியில் வந்து நல்லா கலந்து எடுத்து உங்கள் வீட்டில் தவளை தொல்லை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தெளித்து விட்டீங்கனாலும் அதோட ஸ்மெல்லுக்கும் தவளை வந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன செடியெலாம் வளர்க்கலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு செடி என்னென்னா மேரிகோல்டு. இதை வந்து தமிழில் சாமந்தி செடின்னு சொல்லுவாங்க. தோட்டத்தில் பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சாமந்தி செடிகள் வளர்க்கப்படுகின்றன. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த சாமந்தி செடிகளின் வேர்கள் ஆகும். சாமந்தி செடிகளின் வேர்கள் ஆழமாக இருக்குமா, அது மட்டும் இல்லாமல் நல்ல வலுவாக நிலத்துக்குள் ஊன்றும். மேலும் இந்த செடிகளின் வேர்கள் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வரக்கூடிய தோட்டத்து பூச்சிகள் இருக்கு பாருங்க, அது மட்டும் இல்லாமல் எலிகளுக்கு பிடிக்காத வலுவான வாசனையை வந்து உற்பத்தி செய்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம சாமந்தி செடிகள் வைக்கும்போது எலி பிரச்சனையும் இருக்காதுங்க, தோட்டத்து பூச்சிகளும் வராது. பாம்புகளுக்கு உண்டான இரைகள் சாமந்தி செடிகளின் பக்கத்தில் இல்லாத காரணத்தினால் பாம்புகளும் அவ்விடத்தை நோக்கி வருவதில்லை. மேலும் சாமந்தி செடிகள்ல இருந்து வரக்கூடிய வாசனை வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ அவ்விடத்தை நோக்கி அது வந்து வரவே செய்யாது. இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாங்க, snake பிளான்ட். இது வந்து பாம்பு செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகை கற்றாழை செடியாகும். மிகச்சிறந்த பாம்பு வரட்டியாக செயல்படும் இது கூர்மையான இலைகளை கொண்டிருப்பதன் காரணமாக பாம்புகள் இந்த செடியை நோக்கி வருவதில்லை. எனவே இது பாம்பு கற்றாழை எனவும் அழைக்கப்படுகிறது. குறைந்த அளவே பராமரிப்பு தேவைப்படும் இந்த செடி அழகாக இருப்பதால் வீட்டுக்கு வெளியே மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் இந்த செடி வந்து வளர்ப்பாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயும் பாம்பு வராமல் தடுக்கலாம். வாரத்துக்கு 3 தடவை மட்டும் தண்ணி ஊற்றினால் போதுங்க, இந்த வற்றாத பாம்பு கற்றாழை பல ஆண்டுகள் நீடிக்கும். இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம், வெஸ்ட் இந்தியன் லெமன் கிராஸ், இதை தமிழில் நரந்தம் புல் சொல்லுவாங்க. இந்த நரந்தம் புல் பார்த்தீங்கன்னா பாம்புகளுக்கு பிடிக்காத சிட்ரஸ் வாசனையை உருவாக்குகிறது. இந்த நரந்தம் புல்லிருந்து கிடைக்கக்கூடிய சிட்ரோனெல்லா என்னும் பொருள் கொசுக்களை விரட்டவும் உதவி செய்கிறது. பாம்புகள், கொசுக்கள், உன்னிப்பூச்சிகள் இதெல்லாம் ஓட ஓட விரட்டக்கூடிய தலைச்சிறந்த செடிகளில் ஒன்றான இது உங்கள் தோட்டத்தை எந்த ஒரு பூச்சிகளும் வராமல் பார்த்துக்கொள்கிறது. இந்த லெமன் கிராஸ் செடி பராமரிப்பதும் மிகவும் எளிது. இது வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாம்புகள், கொசுக்கள் நம்ம வீட்டு பக்கம் வராமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம். Onion and garlic plant. வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவை பாம்புகளை விரட்டும் பயனுள்ள தாவரங்களாகும். இந்த ரெண்டு தாவரங்களும் பாம்புகளுக்கு பிடிக்காத வலுவான வாசனையை வெளிப்படுத்துகிறது. எனவே பாம்புகள் இந்த செடி வச்சிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுத்த செடி என்னன்னு பார்க்கலாம். ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலாட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து சிரியா நங்கை செடின்னு சொல்லுவாங்க. இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக கசப்புத்தன்மை வந்து இருக்குங்க. வேப்ப இலையை விட அதிகமான கசப்புத்தன்மை இந்த இலைகளுக்கு உண்டுங்க. இந்த சிரியானங்கையோட இலை பார்த்திங்கன்னா விஷமுறிவுக்கு ரொம்ப அற்புதமான இலைன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த செடி ஒரு செடியாவது உங்கள் வீட்டு தோட்டத்தில் வைங்க. உங்கள் வீட்டு பக்கம் பாம்பு வரவே செய்யாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.